அனைவருக்கும் வணக்கம். நாமக்கல் பகுதியினுடைய மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கக்கூடிய கீரம்பூர் சுங்கச்சாவடியினுடைய அடிப்படை பிரச்சனைகள், அங்கே கழிவறைகள் சரியாக இல்லை, அங்கே ஓய்வறைகள் இல்லை, அங்கே ஆம்புலன்ஸ் வசதிகள் சரியாக இல்லை, அங்கே பழுதுபார்க்கின்ற வாகனங்களுக்கு கிரெயின் வசதி இல்லை என்ற நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கின்ற நம்முடைய ஓட்டுநருடைய கோரிக்கையை இன்றைக்கு சரிபார்ப்பதற்காக சுங்கச்சாவடிகளுக்கு சென்று அங்கே ஆய்வு மேற்கொண்ட பொழுது சில சில குறைகள் அங்கு இருந்தது. அதையெல்லாம் ஒப்பந்தக்காரரிடம் நீங்கள் சரி செய்ய வேண்டும் என்ற அந்த உத்தரவாதத்தை அங்கே கொடுத்துவிட்டு, அதைத் தொடர்ந்து நாமக்கல் பதிவெண் கொண்ட வாகனங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் கட்டணத்திலே அங்கே சலுகைகள் வேண்டும் என்ற அந்த கோரிக்கை நாமக்கல் தொகுதியினுடைய மக்களுடைய கோரிக்கையாகவும் இங்கு இருக்கின்ற நம்முடைய 3 அசோசியனுடைய கோரிக்கையாகவும் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கின்றது. அதை சரி செய்ய வேண்டும் என்று அந்த கோரிக்கையை அங்கு இருக்கின்ற நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளெல்லாம் அழைத்து அவர்களிடம் அதை வைத்திருக்கின்றேன். அவர்களும் அதை பரிசீலனை செய்வேன் என்ற அந்த உத்தரவாதத்தை கொடுத்திருக்கின்றார்கள். அதைத் தொடர்ந்து நாமக்கல்லிலிருந்து சேலம் செல்கின்ற பகுதிகளிலே இன்றைக்கு கருங்கல்பாளையம், பொம்மக்குட்டை மேடு, அதே போல புதுச்சத்திரம், அதாவது பெருமாள் கோயில் மேடு, இந்த 4 பகுதிகளிலும் மக்கள் அதிகமாக இந்த ரோடு கிராசிங்கில் இருக்கின்ற காரணத்தினால் அங்கே விபத்துகள் அதிகமாக நடக்கின்ற அந்த சூழ்நிலை இருக்கின்றது. அதற்கெல்லாம் மேம்பாலம் வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை நான் வைத்திருக்கின்றேன். அதை நாங்கள் ஒன்றிய அரசிடம் மாண்புமிகு ஒன்றிய அமைச்சர் நிதின் கட்கரி அவர்களிடம் எடுத்து அதை கண்டிப்பாக செல்வேன் என்ற அந்த உத்தரவாதத்தையும் அவர்களிடம் சொல்லியிருக்கின்றேன். அவர்களிடமிருந்து போலீஸ் அதிகாரிகளிடமிருந்தும் அவர்களிடம் வரணும் அந்த பிளாக் பாட் என்ற அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கி கண்டிப்பாக கொடுத்து அந்த பகுதியினுடைய மக்கள் நீண்ட நாள் கோரிக்கையாக விபத்துகள் இல்லாத பகுதியாக மாற்றுவதற்கு உண்டான அனைத்து நடவடிக்கைகளும் எடுப்பேன் என்ற அந்த உறுதிமொழி இன்றைக்கு அதிகாரிகள் கொடுத்திருக்கின்றார்கள். அதற்கான நடவடிக்கைகளும் நான் மேற்கொண்டிருக்கின்றேன் என்பதை இந்த அன்பான தருணத்திலே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.